ஹாய், இன்றைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பெட்கோக்கு வந்திருக்கோம். இங்க வந்து பெட் சேல் பண்ணுவாங்க. அதோட பெட்ஸுக்கு தேவையான திங்ஸும் சேல் பண்ணுவாங்க. இதெல்லாத்தையும் விட பெட்ஸுக்கு தேவையான க்ரூமிங்கும் வச்சிருக்காங்க. அதாவது பெட்ஸுக்கு வந்து நெயில் கட், ஹேர் கட், இப்படி வந்து நம்ம ஸ்பாக்கு போய் செய்யற எல்லா சர்வீஸும் இங்க வந்து பெட்ஸுக்கு செய்வாங்களாம். நாங்க இன்றைக்கு எதுக்கு இங்க வந்திருக்கோம்னு சொன்னா, நாம இன்றைக்கு ஃபிஷ் வாங்கலாம்னு சொல்லி வந்திருக்கோம். சாப்பிட்றதுக்கு இல்லைங்க, வளர்க்குறதுக்கு. ஸோ உள்ள போயிட்டு என்ன மாதிரி ஃபிஷ் இருக்குது, நம்மளுக்கு செட் ஆகுமா, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா எல்லாம் பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணணும். இப்போ உள்ள போலாம்.
நாங்க உள்ள வந்துட்டோம். இங்க வந்து பேர்ட்ஸுக்கு தனியா, டாக்ஸுக்கு தனியா, அ- அவைக்கு தேவையான திங்ஸ், அதோட வந்து க்ரூமிங் எல்லாமே இருக்குது. நாங்க ஃபிஷ் வாங்க வந்ததால நேரா ஃபிஷ் செக்ஷனுக்கே வந்துட்டோம். இதுக்குள்ளேயே ரெண்டு கேட்டகரி வச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஃப்ரெஷ் வாட்டர், சால்ட் வாட்டர்னு சொல்லி. ஸோ ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஃபிஷ்ஷஸும் இருக்கு. நான் நினைக்கிறேன் சால்ட் வாட்டர் ஃபிஷ்ஷுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் கூட தேவைப்படும். அதால நாம நேரா ஃப்ரெஷ் வாட்டருக்கு வந்துட்டோம். வாங்க, ஒரு ஒரு ஃபிஷ்ஷா பார்த்துட்டு எது நம்மளுக்கு வேணும்னு சூஸ் பண்ணலாம். இந்த ஃபிஷ் எல்லாம் ஒப்சர்வேஷன்ல வச்சிருக்காங்க. இதெல்லாம் இப்ப விற்க மாட்டாங்களாம். அது எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி அதை ஒப்சர்வேஷன்ல வச்சுட்டு தான் விற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் மேபி அது சிக்கா இருக்கும், ஏதாவது வருத்தம் வந்திருக்கலாம் என்னமோ, ஒப்சர்வேஷன்ல இருக்குதாம். இதுவும் பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. அந்த சைட்ல வந்து கோல்ட் ஃபிஷ் இருக்குது. ஸோ அதை போய் பார்க்கலாம். அதுவும் என்னோட சேர்ந்து விளையாடி கொண்டு இருக்குது. இந்த ஃபிஷ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ஆஹ் நான் இப்ப பார்த்த ஃபிஷ் வந்து twenty five dollar, twenty four ninety nine போட்டிருக்காங்க. ஆஹ் இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குட்டி குட்டி ஃபிஷ்ஷையும் வச்சிருக்காங்க. நம்ம வீட்லயே ஆல்ரெடி டேங்க் வச்சிருக்கிறவங்க வந்து ஆஹ் ஒரு ஒரு ஃபிஷ்ஷை மட்டும் வாங்கிட்டு போயிட்டு அந்த டேங்க்ல விட்டு வளர்த்துக்கலாம். அப்படிதான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தங்க மீனா அப்படின்ற மாதிரி கோல்டு ஃபிஷ் வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற எல்லாத்துக்குள்ளயுமே இதான் ரொம்ப அழகாவே ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு கோல்டு ஃபிஷ். ஸோ இது வந்து நான் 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 கேள்விப்பட்ட ஒரு ஃபிஷ்ஷும் இதுதான். பிறகு இங்க வந்து இந்த இதுல வந்து இந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான லைவ் பிளான்ஸை வச்சிருக்காங்க. ஸோ ஃபிஷ் டேங்குக்குள்ள போறதுக்குரிய பிளான்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா போட்டு அதுக்குரிய ப்ரைஸும் போட்டிருக்காங்க. அங்கால ஒரு தனி செக்ஷன்ல சேல் பண்றதுக்கு செப்பரேட்டா லைவ் பிளான்ஸை வச்சிருக்காங்க. இது வந்து ஷோ கேஸ் பண்றதுக்காக இந்த டேங்குக்குள்ள வச்சு காட்டியிருக்கிறாங்க. ஃபிஷ்ஷையும் விட்டுருக்காங்க. ஸோ அப்படி பிளான்ஸ் எல்லாம் வச்சு இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் போட்டா செமையா தான் இருக்கும். இது வந்து நம்ம அந்த கடலுக்குள்ள இருக்கிற மாதிரி அந்த கோரல்ஸை வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே நல்ல எக்ஸ்பென்சிவா இருக்குது. Ninety dollar, hundred and thirty nine dollar இப்படி எல்லாம் இருக்கு. ஹண்ட்ரட் டாலர் ரெண்டு. ஸோ இது வந்து ஒரிஜினலா எடுத்துட்டு வந்திருப்பாங்க போல கடல்ல இருந்து. ஸோ நம்ம ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ் பார்த்துட்டோம். இது வந்து சால்ட் வாட்டர் ஃபிஷ். இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஏதாவது இருக்குமான்னு எனக்கு தெரியல, கேட்டு பார்க்கணும். ஆனா பாக்குறதுக்கு அதை விட இதுல நல்ல வடிவான மீன் எல்லாம் இருக்கு. கேட்டு பார்த்துட்டு தான் இதை பற்றி நான் வாங்கலாம். நாங்க ஃபிஷ் வாங்க வந்தா எங்களுக்கு அதை விட அட்ராக்டிவா இங்கே ஒன்று கிடைச்சிருக்குது. பேர்ட்ஸ் வச்சிருக்காங்க. சவுண்டே கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. இப்ப நம்ம அதை வாங்குவோமா இதை வாங்குவோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு டைப் ஆஃப் கிளி. இது வந்து நம்ம சொல்றதை லேர்ன் பண்ணுவோம். ஆனா மோஸ்ட்லி வந்து இவங்க இதுல போட்டிருக்காங்க, நாம என்ன ரிப்பீட்டா சொல்றோமோ அந்த லாஸ்ட் வேர்ட்டை தான் அதை லேர்ன் பண்ணணும்னு சொல்லி. நாம ஊர்ல வச்சிருந்த கிளியெல்லாம் நம்ம கதைக்கிறெல்லாம் அதுவும் கொஞ்சம் அப்படித்தான், கொஞ்சம் கூட கதைக்கும். இது வந்து ஒரு ஒரு வேர்ட்ஸா மட்டும் லேர்ன் பண்ணுவான். இது இங்கிலீஷ் கதைக்குமா தமிழ் கதைக்குமான்றதான் எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்குது. ஓகே, நான் இந்த கடைக்குள்ள வரும்போது நான் மீன் வாங்கணும்னு சொல்லி வந்தேன். ஆனா எனக்கு எதிர்பார்ப்பு என்ன இருந்தது, இங்க பறவைகள், கிளி, மற்றது வந்து பூனைக்குட்டி, நாய்க்குட்டி இப்படி எல்லாம் வச்சிருப்பாங்கன்னு தான் நான் நினைச்சேன். சரி ஃபிஷ்ஷை பார்த்துட்டேன், சரி இங்கால பார்க்கலாம்னு சொன்னு வந்தா இங்க வளர்க்குறது என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பாம்பு வளர்க்குறாங்களா, ஆமை வளர்க்குறாங்களா, ஓணான் மாதிரி ஏதோ ஒன்று வளர்க்குறாங்களா ஏன்னு சொன்னா இந்த டேங்க்ல எல்லாம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? பாம்பு தான் இருக்குது. நார்மல் பாம்பு கூட இல்ல, பைத்தோன்னு சொல்லி போட்டு வச்சிருக்காங்க.
ஸோ இதுன்ற விலையை பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் வாங்க வந்த மீன் அது பரவாயில்ல, மேக்சிமம் நூறு டாலருக்குள்ளதான் இருந்தது. இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர்ஸுக்கு போட்டிருக்காங்க இந்த பாம்பை. இங்கால வந்து நூறு டாலர் பாம்பு கூட இருக்குது. ஆனா பாம்புன்ற விலை வந்து அநேகமா அறுநூறு, அஞ்சூறு, முந்நூறு இப்படிதான் இருக்குது. இந்த விலைக்கு பாம்பெல்லாம் வாங்கிட்டு போய் வளர்ப்பாங்களான்னு சொல்லி எனக்கு வித்தியாசமா பட்டுச்சுது. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு யூஸ்வலான விஷயமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து என்ன பாத்தீங்களா, தவளை. நீங்க எல்லாம் குளத்துல தவளை இருந்தா பிடிச்சு அனுப்புங்க, நாங்க வந்து முப்பது டாலருக்கு வித்துக்கலாம். சரியா? இது வந்து எனக்கு பார்த்தா அந்த ஊர்ல இருக்கிற சிலந்தி பூச்சி மாதிரி இருக்குது. அதுல வேற பெருசு வர இல்லை, அவங்க அந்த குட்டியை தான் வச்சிருக்காங்க. அதை நீ வளர்ந்து வரும் போல. ஆமை படுத்திருக்கார். அதுக்கு மேல வந்து ஓணான் போல ஏதோ ட்ரிப்பர்ன்னு சொல்லியிருக்கு. நான் ஓணான்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ரெப்டைல்ஸ். ஸோ அவங்க எல்லா கேட்டகரியும் வளர்க்குறாங்க. நம்ம வந்து ஃபிஷ் எல்லாம் பார்த்துட்டோம், வித்தியாசமான உயிரினங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக நம்ம இதை சூஸ் பண்றதுக்கு முன்னா இதுக்குரிய டேங்க், அப்புறமா உள்ள நம்ம எப்படி எப்படி இதை வந்து மெயின்டைன் பண்ணணும் எல்லாம் நம்ம பார்க்கணும்னு இப்போ நினைக்கிறேன். வேண்டாம் ஊர்ல நம்ம வாங்கிட்டு போய் வளர்க்குற மாதிரி இதை வளர்க்குற மாதிரி தெரியல. அவங்க நிறைய செட்டப் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஒரு ஸ்டடியை பண்ணிட்டு இதுக்குரிய செட்டப் எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஃபிஷ்ஷை வாங்கலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிருக்கோம். இங்க வந்தவங்களுக்கு புது புது அனுபவமா இருந்தது. ஒரு இங்க இருக்கிற அந்த பெட்ஸுக்கு வந்து பெரிய கடையே வச்சிருக்காங்க, அதுக்கு தேவையான சாமான்கள், விளையாட்டு சாமான்கள் எல்லாம் வாங்குறதுக்கு. ஸோ இது வந்து எங்களுக்கு புது அனுபவமா இருந்தது. உங்களுக்கும் அப்படித்தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்புறேன். புது புது அனுபவங்களுக்கு சப்ஸ்கிரைப்.